குப்பைகளிடத்திலே நாட்டை அதிகாரத்தை நாம் கொடுத்ததால் நாடு இன்றைக்கு குப்பையாக இருக்கு. இந்நேரம் எதிர்கட்சியா இருந்தா என்ன ஆகும்? இதே சேகர் பாபு சம்மணத்தை போட்டுட்டு எந்திரிக்க மாட்டாப்ல. அவருக்கு என்ன தெரியும் பாவம் குப்பையை பத்தி? அவரே ஒரு பெரிய மக்கின குப்பை, அவருக்கு என்ன தெரியும்? கக்குசுல கமிஷன் அடிக்கிறவங்கள்ட்ட போய் இவங்க கக்குஸ் கூட மணக்கும்டா, இவங்க அதை விட கேவலமா நாருவாங்கடா அவங்க. இந்த கோரிக்கை ஒன்றும் புதிதல்ல. இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் எதிர்கட்சியாக இருக்கிற போது அவர்கள் கொடுத்த வாக்குறுதியைத்தான் நிறைவேற்றுங்கள் என்று போராடுகிறார்கள். இதற்கு முன்பு இந்த போராட்டம் நடந்தது. அப்போதும் நாம் பங்கேற்று மக்களோடு மக்களாக அவர்களுக்கு ஆதரவாக நின்றோம். ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் பேரிடர் காலங்களில் கூட இங்கே பேசிய என்னுடைய தங்கை சாலினி மரியம் லாரன்ஸ் அவரோட குறிப்பிட்டார்கள், நாங்கள் பேரிடர் காலங்களில் வந்து களத்திலே நின்றதை. பெருவெள்ளம் வந்தபோது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்ப ஆட்சியில் இருந்தபோது ஒரு மாத காலங்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரிசி, பருப்பு, உடைகள் கொடுத்து குப்பைகளை அள்ளி அழுக்கு நீரை அப்புறப்படுத்தி வேலை செய்து கொண்டிருந்தோம். அப்போதிருந்து களத்திலே நின்று பாடுபட்ட பெருமக்கள் நம்முடைய தூய்மை பணியாளர்கள். குப்பைகளிடத்திலே நாட்டை அதிகாரத்தை நாம் கொடுத்ததால் நாடு இன்றைக்கு குப்பையாக இருக்கு. நாம் கூட்டி அள்ள வேண்டியது, நம்முடைய மக்களும் நாமும் சேர்ந்து கூட்டி அள்ள வேண்டியது தெருவில் கிடக்கிற குப்பைகள் அல்ல, அதிகாரத்தில் இருக்கிற இந்த அறிவுகட்ட குப்பைகளை என்ன சொல்லி எவ்வளவு அழுத்தம் கொடுத்து போராடினாலும் இவர்களுக்கு உரைக்காது. திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், நாம் அதிகாரத்தில் தலைவர்களை தேர்வு செய்து வைப்பதில்லை, தரகர்களை, புரோக்கர்களை தேர்வு செய்து வைக்கிறோம். உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையே தரகு வேலை பார்ப்பவர்களையே நாம் தலைவர்கள் என்று கருதி கொண்டிருக்கிறோம். நியாயமாக பிரியா மேயர் இந்த போராடி கொண்டிருக்கிற நம் அம்மா தங்கச்சிகளோட உட்கார்ந்து போராடி இருந்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் கொடுத்த சமூக நீதியிலே நம்முடைய பாட்டன் அயோத்திதாசன், மட்டமலை சீனிவாசனும் எம் ஜி ராசாவும் போராடி பெற்று தந்த சமூக நீதி, சமூக இந்த இதுல நமக்கு நியாயம் இருக்குது. இப்ப எங்கடா இருக்கு சமூக நீதி? இதுல எங்க இருக்கு? அதனால் சமபங்கு என்பதை பேசக்கூடாது, சம உரிமை என்று பேசணும்.
அதுதான் இங்க குப்பை எழுறவனுக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம், உழுது இது மீன் பிடிக்கிறவனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம், நெசவாளனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம், இந்த நாட்டாள்ற உனக்கு எங்களுக்கு தான் என்னதான் சம்பந்தம் சொல்லு, என்னதான் சம்பந்தம்? என்னது இது? கொடுமையா இருக்கு, கொடுமையா இருக்கு. தங்கச்சி சாலினி சொன்ன மாதிரி நான் தான் அதை பல தடவை பேசினேன். எப்படின்னா, எதிர்கட்சியா இருக்கும்போது மக்கள் மேல ஒரு அவ்வளவு அக்கறையா போராட்டங்களை செய்வார், அதை பண்ணுவார், இதை பண்ணுவார். நான் சொன்ன கடைசி வரைக்கும் அவங்களை எதிர்கட்சியா இருக்கிற மாதிரியே பாத்துக்கிறீங்கடா, டே நல்லா போராடுறாங்கடா அப்படின்னு. என்ன இந்நேரம் எதிர்கட்சியா இருந்தா என்ன ஆகும்? இதே சேகர் பாபு சம்மணத்தை போட்டுட்டு எந்திரிக்க மாட்டாப்ல. அவருக்கு என்ன தெரியும் பாவம் குப்பையை பத்தி? அவரே ஒரு பெரிய மக்கின குப்பை, அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு கோயிலுக்கு போனோமா, தேங்காய் எவ்வளவு இருக்கு, ஊதுபத்தி சாம்பிராணி எவ்வளவு போயிருக்கு, உண்டியல் எவ்வளவு காசு வந்திருக்கு, நம்ம சட்டப்பைக்கு எவ்வளவு வந்துச்சு, நம்ம எஜமா வீட்டுக்கு எவ்வளவு போச்சு, வெளிப்படையா ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லு. அறநிலைத்துறையில ஆண்டுக்கு எவ்வளவு வருமானம், எந்தெந்த கோயில்ல எவ்வளவு வருமானம், அது கோயில் நிர்வாகத்துக்கு பராமரிப்புக்கு செலவு கொள்ளு. திருச்செந்தூர் முருகன் கோயில்ல கழிவறை கட்டி கொடுக்க முடியல, சிவநாடார் வந்து கட்டி தர வேண்டியதுக்கு இருநூத்தி ஐம்பது கோடிக்கு கட்ட வந்தவர்கிட்ட கமிஷன் கட்டி திருப்பி வரட்டினா யோக்கிய பிள்ளை தானடா நீங்க. அவர் கோச்சிட்டு போயிட்டாப்ல. அடா கோயிலுக்கு கக்கூசு வழிபட வர மக்களுக்கு கழிவறை கட்டி கொடுக்க வர என்கிட்ட கமிஷன் கேட்கிறீங்கன்னு மறுபடியும் கெஞ்சி கெதிரி கூட்டி வந்தாங்க. போனா போதுன்னு கட்டி கொடுத்தாப்புல. கக்கூசுல கமிஷன் அடிக்கிறவர்கள்ட்ட போய் இவங்க கக்கூஸ் கூட மணக்கும்டா, இவங்க அதை விட கேவலமா நாருவாங்கடா அவங்க. நீ இவங்களை போய் பேசிட்டுக்கிற. நீங்க தங்கச்சி சொல்லிச்சுல சாலினி, உள்ள விடல, அந்த அறைக்குள்ளே இந்த துப்புரவு பணியாளர்களை விடாதீங்க, போகாதீங்க, அவளே கூட்டி பெருகிட்டோம், அவங்களே அள்ளிக்கிட்டுன்றேன், அவங்க அவங்களே அள்ளிக்கிட்டோம்.